பழனியில் வாக்காளர் விழிப்புணர்வு நடன நிகழ்ச்சி நடைபெற்றன. பழனியில் வாக்காளர் விழிப்புணர்வு நடன நிகழ்ச்சி நடைபெற்றன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வஉசி மத்திய பேருந்து நிலைய வளாகத்திற்குள் தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தின் மூலம் பொதுமக்களுக்கு வாக்களிப்பதின் அவசியம் மற்றும் வருகின்ற 23/11/2024 மற்றும் 24/11/2024 சனி ஞாயிறு ஆகிய இரு தினங்களில் அனைத்து வாக்கு சாவடிகளிலும் வாக்காளர்கள் சுருக்க முறை திருத்தம் நடைபெற உள்ளதால் பொதுமக்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் கிராமிய நடனங்கள் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றன. இதில் கிராமிய கலைஞர்கள் நடனமாடியவாறு வாக்காளர்கள் பெயர் திருத்தம், பெயர் சேர்த்தல், முகவரி மாற்றம், வாக்குச்சாவடி எண் மாற்றம், 18 வயது நிறைவு பெற்றவர்கள் வாக்காளர்களாக சேர்த்துக் கொள்ளுதல், வாக்காளர் அடையாள அட்டை பெற்றுக் கொள்ளுதல் உள்ளிட்டவைகளை அந்தந்த முகாம்களிலேயே செய்து கொள்ளலாம் என்ற அறிவிப்பை பொதுமக்களுக்கு பாடல் மூலமாகவும் நடனம் மூலமாகவும் தெரிவித்தனர். தொடர்ந்து தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தால் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்தி வருகின்றனர்.